குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? வானம் தரை விளையாட போகிறோம், சரிங்களா? வானம் எங்கே இருக்கு? மேலே இருக்கு. வானம்னு சொல்லும் போது எல்லாருமே மேலே பார்க்கணும். தரை எங்கே இருக்கு? கீழே. தரைன்னு சொல்லும் போது கீழே பார்க்கணும். மாற்றி செய்கிறவங்க அவுட்டு, இங்கே வந்து உட்காந்துக்கணும். ஓகேவா? சொல்லமா? ரெடியா? வானம், தரை, வானம், தரை, வானம், தரை. ஜெஸ்ரீதா வந்துருங்க. மிஸ் இப்போ சொல்கிறவங்களா இங்கே வந்துருங்க. ஜெஸ்ரீதா வாங்க, மகிஷா இங்கே வந்துருங்க, ஆதித்யா வாங்க. நான் சொன்னவங்களா இங்கே வந்துருங்க. வானம், தரை, வானம், தரை. கௌசிக் வந்துருங்க. வானம், தரை, தரை, வானம், தரை, வானம், தரை. அர்ஷிதா வாங்க, அன்ஷிக் வாங்க, யாஸ்மின் வாங்க. வானம், தரை, தரை. யோகேஷ் வாங்க, சதன்யா வாங்க, இளையா வந்துருங்க, வெற்றி வாங்க. வானம், தரை, வானம், தரை, தரை. மது வாங்க. வானம், தரை. பிரணீதா வாங்க. வானம், தரை. ஸ்ரீஜா வாங்க, மௌனிகா வந்துருங்க. வானம், தரை, வானம், வானம். தர்ஷிகா வாங்க, தவனிதா வாங்க, யுதர்ஷன் வந்துருங்க, நித்யா வாங்க. வானம், பிரணீத் வாங்க. வானம், ஸ்மிருதிகா வாங்க, ஸ்மிருதிகா வந்துருங்க. வானம், வருண் வாங்க, வருண் வந்துருங்க. வானம், தரை, தரை. மகி வாங்க. வானம், தரை, வானம், தரை. குகன் வாங்க. பிரணீதா, பிரணிகா வந்துருங்க. வானம், தரை, வானம், தரை, தரை. கையில் வந்துருங்க.
ஆருத்ரா, மகிழன் ரெடியா? வானம் தரை, வானம் தரை, தரை, வானம் தரை, தரை, வானம் வானம் தரை, வானம் வானம் தரை, வானம் தரை, தரை, வானம் தரை. மகிழன் வந்துருங்க, நீங்கள் லேட்டாக பண்ணீங்க. ஆருத்ரா லாஸ்ட் வரைக்கும் வானம் தரைன்னு கரெக்டாக கவனித்து விளையாண்டாங்க. கிளாப் பண்ணுங்க ஆருத்ராவுக்கு. Very good, super.